பேரப்பிள்ளைகள் எனக்கு மூத்த மகள் 2 பிள்ளைகள், அடுத்த மகள் ஒரே ஒரு பெண். மகன் வயிற்று பிள்ளைகள் இரண்டும் பெண்கள்தான். இந்த மகன் வயிற்று பிள்ளைகள் மிர்னாலினி, தன்யஸ்ரீ, விவேகானந்தா வித்யாலயா, கொளத்தூர், சக்திவேல் நகர். அங்கே தான் அவர்கள் படிக்கிறார்கள். விவேகானந்தா என்றாலே இந்து மதம்தான். அந்த பள்ளிக்கூடத்திலே இந்து மதத்தைத்தான் அவர் கற்றுத்தருகிறார்கள். எனது 2 பெண் பேரப்பிள்ளைகளும் இந்த காயத்ரி மந்திரம், மற்ற இந்து மதத்தில் உடைய அங்கே பயிற்றுவிக்கக்கூடியதை வைத்து அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மொழிகள் தெரிகிறது, தமிழ் தெரிகிறது, ஆங்கிலம் தெரிகிறது, மராத்தி தெரிகிறது, தெலுங்கும் தெரிகிறது. இப்படி அவர்கள் படிக்கிற காலத்தில் என்னை பற்றி துருவி துருவி சில கேள்விகள் கேட்கிறார்கள். நான் கைலாய மலையில் மயங்கி விழுந்ததை எப்பொழுதோ சொல்லியிருக்கிறார்கள். வந்து என்னிடம் கேட்கிறார்கள். இப்படி பல விஷயங்களை என்னிடமிருந்து அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள், தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு நான் தெரிந்து வைத்திருப்பதை அவர்களுக்கு சொன்னால் அப்படியா அப்படியா என்று அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இந்த கிருத்தாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இதெல்லாம் சொன்னால் அவர்களுக்கு புரியாது.
யாருக்குமே புரியாது. என்னை போன்ற கொஞ்சம் பழமைவாதிகள் பலவற்றை தெரிந்து இன்னமும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அதை வீடியோவாக செய்து அது ஒளிபரப்புவது பலருக்கு தெரியும். ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அப்படியா அப்படியா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த இல்லை வாழும் விதம் அப்படி. ஒரு வருடத்திற்கு 1,00,000 ரூபாய் ஃபீஸாக கட்டி அதற்கு புத்தகங்கள் 20,000 30,000 என்று கொடுத்து இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்த விஷயங்கள் பாடங்களை தவிர இந்த இந்து மதம் பற்றித்தான். இவர்களுக்கு ராமாயணமோ மகாபாரதமோ இதெல்லாம் கதைகள் என்று அவர்களுக்கு புரியாது. இந்த கதைகளை படமாக்கி இன்று உலகெங்கிலும் பரப்பப்பட்டது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். இது போல சினிமா படங்கள் இவைகள்தான் எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. யார் இந்த ராமன், யார் இந்த கிருஷ்ணன், எல்லாவற்றிற்கும் கதைகள் உண்டு. ஆனால் இவர்களெல்லாம் தெய்வங்களாக சென்னை போன்ற நகரங்களில் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் கிராமத்தில் நான் வளர்ந்தவன். அதனால் அந்த கிராமவாசிகளுடன் கேட்டால் இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாது என்றால், காலையில் எழுந்தவுடன் அந்த பழைய சோத்தை எடுத்து தின்றுவிட்டு 2 மிளகாயையோ அல்லது வெங்காயத்தையோ அதை சாப்பிட்டுவிட்டு ஒரு மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு தலையிலே முண்டாசை வைத்துக்கொண்டு ஒரு 6 மணிக்கே அவர்கள் வேலைக்கு போய்விடுவார்கள். ஒரு 3 மணி வரை வேலை பார்ப்பார்கள். 10 மணிக்கு அவர்கள் கொண்டு வந்த அந்த பழைய சோத்தை தின்பார்கள். அப்பொழுது டீ கிடையாது, இட்லி கிடையாது, தோசை கிடையாது, பஜ்ஜி கிடையாது, போண்டா கிடையாது. இதுதான் அவர்களுக்கு.
இப்படித்தான் கிராமங்களில் அவர்களுக்கு வேறு எதையுமே சொல்லித்தரவில்லை, தெரியவும் இல்லை. சரியாக வேலை செய்யவில்லை என்றால் திட்டுவார்கள். அது கண்முன்னே பார்த்திருக்கிறேன். அதிகமாக பெண்கள் வேலை செய்வார்கள், எல்லாம் படிக்காதவர்கள். ஆண்களும் தற்குறிகளாகவே இருந்தார்கள். ஆனால் வேலையை செய்வார்கள். அவர்களுக்கு அந்த கல்வி அறிவு என்பதை சுத்தமாகவே இல்லை. ஆதலினால் யார் எதை சொன்னாலும் அவர் கேட்டுக்கொள்வார்கள். நான் அந்த படித்த காலத்தில் தீண்டாமை மிக அதிகமாக இருந்தது, மிக மிக அதிகம். தொட்டால் தீட்டு என்று மனிதனுக்குள்ளே மனிதன் சொல்லி எங்கள் வீட்டிலும் சொல்வார்கள். போய் குளித்துவிட்டு வா என்பார்கள். அவர்களுடன் நெருங்கி பேசாதீர்கள் என்பார்கள். இதெல்லாம் பொய் என்று இப்பொழுது எனக்கு தெரிகிறது. என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு தெரியாது. அப்படியா அப்படியா என்று கேட்பார்கள். ஏனென்றால் இது நவீன உலகம் என்று கையிலே டேப் வைத்திருக்கிறார்கள், மொபைல் இருக்கிறது, வீடியோ கேம் இருக்கிறது, கம்ப்யூட்டர் இருக்கிறது, டிவி இருக்கிறது. இதையெல்லாம் அவர்கள் கேட்கும் பொழுது நான் சொல்வது ஏதோ ஒரு கதை போல அவர்களுக்கு தெரியும். இது கதைதான் என்று அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் திருவள்ளுவர் சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். இதுதான் அந்த குறள். நீ எந்த பொய்யை வேண்டுமானாலும் சொல், ராமாயணத்தை சொல்லு, மகாபாரதத்தை சொல்லு, அல்லது ஆதிசங்கரர் பற்றி சொல்லு, மகாவீரர் பற்றி சொல்லு, கௌதம புத்தரை பற்றி சொல்லு. அதை சொல்வதால் அவர்களுக்கு எந்த விதமான தீமையும் இல்லை. புரை தீர்ந்த நன்மைதான் இதை கேட்பது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த உண்மை பொய் என்பது பலருக்கு தெரியாது. இந்த இதிகாசங்களை எடுத்துக்கொண்டால் 100க்கு 100 விழுக்காடு பொய் தான். ராமன் என்ற கதாபாத்திரத்தை, சம்புகன் என்ற கதாபாத்திரத்தை, தசரதன் என்ற பாத்திரத்தை, பஞ்ச பாண்டவர்கள், கிருஷ்ணன், துரியோதனன், துச்சாதனன், பாஞ்சாலி, இது போன்ற கதைகளெல்லாம் அவர்களுக்கு கதை என்றே தெரியாது. சகுனி என்ற ஒருவர் சூழ்ச்சி செய்தார் என்று தெரியாது. ஆனால் இதெல்லாம் தற்பொழுது இன்று அரசியலில் இருக்கிறது.
இதை வைத்து எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும், பொய் சொல்ல முடியும், பணம் பண்ண முடியும், அதை வெளிநாட்டு வங்கியில் அதை சேர்க்க முடியும், அடிக்கடி ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளிநாட்டு சென்று வருவது, சுற்றி வருவது, இப்படியெல்லாம் நடக்கின்றது. எல்லாமே பொய் பித்தலாட்டம். அத்தனையுமே பொய் பித்தலாட்டம்தான். அதை நம்புகின்ற ஒரு கூட்டம் பணத்தை வாங்கிக் கொண்டு அதை பரப்புவது. இவர் இதை செய்தார், அவை அதர் செய்தார் எல்லாம் என்று சொல்லி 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 அவர்களை ஏமாற்றி வருகிறார்கள். எல்லாமே அரசியல்தான். இப்படித்தான் குழந்தைகளுக்கு சொன்னால் அவர்களுக்கு புரியாது. புரிந்தவர்கள் வெளியே சொன்னாலும் அவர்களுக்கு புரியாது. இந்த நிலையில்தான் தற்பொழுது நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இலவசமாக பேருந்து பயணம் இருக்கிறது, விடியல் பயணம் இருக்கிறது, காலை உணவு திட்டம் இருக்கிறது, எல்லோருக்கும் பெண்களுக்கு பல உதவிகள் கிடைக்கிறது, தையல் மிஷின், இது போன்ற குடிசை தொழில் எல்லாவற்றையும் கற்றுத்தந்தாலும் அவர்கள் மனதிலே இன்னமும் இந்த கடவுள் நம்பிக்கை, கோயிலுக்கு சென்று வருவது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு குழுவாக வைத்து அந்த பழைய பாடல்களை, சினிமா பாடல்கள் அல்ல, பக்தி பாடல்களை பாடுவது பார்க்கிறேன், அன்றாடம் பார்க்கிறேன். இப்படி அவர்கள் பரப்புவதால் பசி தீர்ந்து விடுமா என்றால் தீராது. ஆனால் இன்றும் பல கோயில்களில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஏழை எளியோர்கள் அங்கே வந்து சாப்பிட்டு போகிறார்கள். இந்தந்த நாள் இந்தந்த கோயிலில் நமக்கு சாப்பாடு கிடைக்கும் என்று அங்கங்கே போகிறார்கள். ஒருவர் சொல்கிறார், எல்லோரும் சோம்பேறியாகிவிட்டார்கள். பணத்தை வாங்கி கொண்டு அரசு செய்கின்ற உதவிகளை எடுத்துக்கொண்டு சோம்பேறியாகிவிட்டார்கள் என்கிறார்கள். எல்லாம் படித்தவர்கள்தான். அவர்களெல்லாம் அரசியல்வாதிகள், மந்திரியாக இருப்பவர்கள், கல்வி அமைச்சர், நிதி அமைச்சர், பிரதம மந்திரி, பாதுகாப்பு மந்திரி என்று பலரும் இங்கே இருப்பவர்கள் கதை கதையாக பொய்யை சொல்கிறார்கள். பாகிஸ்தான் அருகாமையில் இருக்கக்கூடிய நாடு, அங்கே இருக்கக்கூடிய அவர்களெல்லாம் விரோதிகள், இங்கே வந்து குண்டு போடுவார்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். இங்கே அவர்களுக்கு முதல் யுத்த போர், இரண்டாவது உலகப் போர், இப்பொழுது நடக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய போர்கள் பற்றி இவர்களுக்கு தெரியாது. போவார்கள், கலந்து கொள்வார்கள்.
திட்டங்களை தெரிவிப்பார்கள், உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வார்கள், எல்லாமே நடக்கும். ஆனால் மக்கள் மனதிலே மூட நம்பிக்கையைத்தான் இவர்கள் வளர்த்து வருகிறார்கள். ஏனென்றால் ஓட்டு வங்கி, அந்த ஓட்டு கிடைக்கும் பணத்தை கொடுத்து ஒரு குடும்பத்திற்கு 10,000, ஒரு தனியாளுக்கு 10,000 என்று கொடுத்து தற்பொழுது ஒருவரை முதல்வராக்கி உள்ளார்கள். அதுவும் வட மாநிலங்கள். இன்னும் வரப்போகிறது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், சிந்திக்கக்கூடிய தன்மை பலர் இழந்து விட்டார்கள். பொய்யை உண்மை என்று நம்புகிறார்கள். உண்மையை சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. மாறிவிட்டது. இது கலிகாலம். எல்லாமே கலிகாலம்தான்.